சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது சும்மாவா வந்தது?
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
என்பது சும்மாவா வந்தது?
ஒரு சர்ச்சு கட்டுமான விவகாரத்தால் வேலுத்தம்பிக்கும் கர்னல் மெக்காலேவுக்கும் விரிசல் அதிகமானதா? ஓ, அது என்ன தாயே? ஆம் மகனே, மெக்காலே திருவிதாங்கூரின் செல்வத்தை கொள்ளையடித்து நாட்டை தன் வசம் கொண்டு வர மட்டுமே நினைக்கவில்லை. கூடவே தனக்கிருந்த கிறிஸ்தவ மத வெறியால் திருவிதாங்கூரையே கிறிஸ்தவமயமாக்க நினைத்தான். அதனால் கிறிஸ்தவ மத பிரச்சாரங்களுக்கு நிதியளித்து பேருதவி செய்தான். ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறில் ரிங்கல் டூப் என்பவன் கிறிஸ்தவ மதத்தை பரப்புவதற்காக நாஞ்சில் நாட்டுக்கு அனுப்பப்பட்டான். அவனுக்கு பல வகையிலும் உதவினான் மெக்காலே. நாகர்கோவில் அருகே மயிலாடியில் ஒரு சர்ச் கட்ட வேண்டும், அதற்கு அரசு அனுமதியை பெற்றுத்தர வேண்டும் என்று மெக்காலேயிடம் கோரினான் ரிங்கல் டூப். அதற்கு அவன் தான் சொன்னதாகச் சொல்லி தளவாய் வேலுத்தம்பியை சந்திக்குமாறு ரிங்கல் டூப்பிடம் சொன்னான். அதன்படி கொல்லத்துக்குச் சென்று தளவாய் வேலுத்தம்பியை சந்தித்தான் ரிங்கல் டூப். தன் மயிலாடி சர்ச் கோரிக்கையை முன்வைத்தான். ஆனால் மெக்காலே சொன்னதாக கூறியும் அந்த கோரிக்கையை மறுத்தான் வேலுத்தம்பி. சர்ச் கட்ட அனுமதிக்க முடியாது என்றான். இந்த பதில் மெக்காலேவுக்கு வேலுத்தம்பி மீது பெரும் கோபத்தை ஏற்படுத்தியது. கம்பெனி படைகள் நாட்டுக்குள் நிலை கொண்டதால் ஏற்படும் ஆபத்துக்களை உணர்ந்த வேலுத்தம்பி ஆங்கிலேய மேலாதிக்கத்துக்கு எதிராக செயல்படத் தொடங்கினான். ஏற்கனவே மயிலாடியில் சர்ச் கட்ட அனுமதி மறுத்த விவகாரமும் சேர்ந்திருந்ததால் வேலுத்தம்பியை தளவாய் பதவியில் இருந்து விரட்ட நினைத்தான் மெக்காலே. கொச்சியில் இருந்து திருவனந்தபுரம் வந்தவன் மன்னனை சந்தித்து தளவாய் வேலுத்தம்பியை கைது செய்ய வேண்டும் என்று வற்புறுத்தினான். தன்னுடன் உறவாடி தனக்கே வேட்டு வைத்ததுடன் நாட்டையும் கைப்பற்ற என்னவெல்லாம் சூழ்ச்சி செய்கிறான் இந்த மெக்காலே என்று ஒவ்வொன்றாக யோசித்துப் பார்த்தான் வேலுத்தம்பி. மன்னர் மார்த்தாண்டவர்மா திருவிதாங்கூர் ஆங்கிலேயருடன் ஒத்துழைத்துப் போக வேண்டும் என்று எழுதாத குறையாக உறுதியிட்டுச் சொன்னதையும், அதனால் ஒரு ராஜ விசுவாசியான தம்மால் திருவிதாங்கூர் அரசை ஆங்கிலேயருக்கு எதிராக நடக்க வைக்க முடியாது என்பதையும் உணர்ந்தான் வேலுத்தம்பி.
இருதலை கொள்ளி எறும்பாக தவித்தான். என்ன செய்வது? எப்படி இந்த சிக்கலை தீர்ப்பது? யோசித்து யோசித்து ஒரு முடிவுக்கு வந்தான். தன் நாடு காப்பாற்றப்பட வேண்டும். அதே நேரம் தன் நாட்டு மக்களை வரிகளால் கசக்கி பிழியும் மெக்காலேவும் கிழக்கிந்திய கம்பெனியும் விரட்டப்பட வேண்டும். இந்த பணியில் மன்னரையும் நாம் இழுத்து விட்டுவிடக்கூடாது. மன்னரையும் அரசையும் கம்பெனியார் விரோதத்தில் இருந்து காப்பாற்றி விடுவோம் என்று கணக்கு போட்டான். தானே பலிகடா ஆவதென்று ஒரு தியாகத்துக்கு தயாரானான். கம்பெனி படைகளை விரட்ட ஆயுதப் போராட்டமே சிறந்த வழி என்று உத்தேசித்தான் தளவாய் வேலுத்தம்பி. அதே நேரம் கொச்சியில் அரசுக்கும் கிழக்கிந்திய கம்பெனிக்கும் மோதல் ஏற்பட்டிருந்தது. கொச்சி அரசின் தளவாய் பாலியத்தச்சன் கோவிந்த மேனோனும் மெக்காலேவின் நடவடிக்கைகளை எதிர்த்து வந்தான். இப்போது இருவரும் கூட்டு சேர்ந்தார்கள். கொச்சி, திருவிதாங்கூர் இரு அரசுகளின் தளவாய்களும் இணைந்து பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி படைகளை முற்றிலும் ஒழித்து கட்ட திட்டம் தீட்டினார்கள். படைபலம் அதிகரித்தது. கோட்டைகள் பலப்படுத்தப்பட்டன. குறுகிய காலத்தில் கோட்டைகளின் உள்ளே ஆயுதங்களும் வெடிமருந்துகளும் அதிக அளவில் சேகரித்து வைக்கப்பட்டன. திருவிதாங்கூரில் இருந்த பிரெஞ்சு, அமெரிக்க பிரதிநிதிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தினான் வேலுத்தம்பி. அவனது திட்டம் மெக்காலேவை கொன்று அவன் தங்கியிருக்கும் கொச்சி போல்காட்டி கோட்டையை கைப்பற்றுவதே. அதன்படி முன்னேற்பாடுகள் செய்து கொண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எட்டில் கம்பெனியாருக்கு எதிராக வெளிப்படையான ஆயுத கிளர்ச்சியில் இறங்கினான் தளவாய் வேலுத்தம்பி.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
எத்தனை எத்தனை தடியடியை தாங்கினர், எத்தனை எத்தனை செக்கிழுத்து வாடினர். தூக்கு மேடை ஏறி நின்ற காளையர்கள் எத்தனை, தாக்குகின்ற குண்டினாலே உயிரிழந்தோர் எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.